வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமக்கு தேவையானதை பெறுவது எப்படி, இதுதான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த குரங்குகளை பிடிப்பதற்கு நம்முடைய முன்னோர்கள்னா என்ன ஒரு மெத்தடாலஜி அவங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது மண் பானையில் ஒரு பெரிய பானை செஞ்சு, நல்லா கனமான பானை செஞ்சுட்டு அதில் அந்த வாய் துவாரம் வந்து ரொம்ப சின்னதாக அந்த குரங்கோட கை போகிற அளவுக்கு தான் அதுக்குள்ளார வைப்பாங்களாம். பெரிய பானையாக இருக்கும். ஏன்னா அந்த குரங்கு வந்து தூக்கிட்டு எல்லாம் ஓட முடியாது, அவ்வளோ பெரிய பானையை செஞ்சு அதுக்கு வாய் மட்டும் சின்னதாக வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து குரங்குக்கு பிடித்த வகையான இந்த வாழைப்பழம், அந்த கடல உருண்டை இதெல்லாம் அந்த பானைக்குள்ளே போட்டு வச்சுட்டு நம்ம ஆட்கள் வந்து தூரமாக ஒரு உயரமான இடத்துல இருந்து பார்ப்பாங்களாம், குரங்கு வருதா, அது எடுக்குதா இல்லையா, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது வேகமாக அந்த பானையை பார்த்து ஓடி வந்த குரங்கு உள்ளே ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையை மட்டும் உள்ளார விட்டு அந்த கையில் கிடைக்கிறதெல்லாம் போய் வாரிக்கும். அது வாரின உடனே அந்த கை கொஞ்சம் பெருசாகிடும் இல்லையா, அப்போ கை வெளியில் வராது. குரங்கு அந்த பானையை இழுத்து இழுத்து பார்க்கும், முடியவே முடியாது, கை வெளியில் வராது. சரி கீழே குதிச்சு ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே குதிச்சு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த பானையோட வெயிட் அதை தூக்கினா அதை ஓட முடியாது. ஸோ இதை உடைக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு கையால் போட்டு அடிக்குமா, அப்பயும் அந்த பானை உடையாதது. ஏன்னா அது நல்லா ஒரு கனமாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்படிலாம் ட்ரை பண்ணி முடிஞ்சுட்டு அது முடியாமல் அப்படியே சோர்ந்து போய் நிற்குமா, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு. ஆனால் குரங்குக்கு ஒன்றும் தெரியலையா, அது கையில் வச்சிருக்கிற அந்த பழத்தை அந்த பொருளெல்லாம் தின்பண்டத்தெல்லாம் கீழே போட்டுட்டா நம்ம கை வெளியே வரும்ன்றது அந்த குரங்குக்கு தெரியல. இன்றைக்கும் சரி இதே மாதிரி தான் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நமக்கு தேவையில்லாததை கையில் வச்சுன்னு இருக்கிறோம், அதை நம்ம போட்டோம்னா நமக்கு தேவையானது கிடைக்கும் அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாமல் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எப்படி அந்த குரங்கு வந்து இது நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினச்சி அதை விட்டுருந்தா கை வெளியில் வந்திருக்கும், சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அது விடாதனால கஷ்டப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு தேவையில்லாத விட்டுட்டோம்னா நமக்கு தேவையானதை கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு அருமையான ஒரு நம்முடைய முன்னோர்கள் கதையை ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தது. சரி இதை வந்து மக்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ பதிவு.
அப்போ உங்களுக்கும் தேவையானது கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் தேவையில்லாதது கையில் பிடிச்சிருக்கீங்களோ அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு நிச்சயமாக தேவையானது கிடைக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாம் செயல்கூடும்.